அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி நான்காம் நாள், இன்று புதன்கிழமை. இன்று வேலை காரணமாக பயணம் செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு தொழில் சம்பந்தப்பட்ட பயணமாக இருக்க முடியும். கலைகள் மீது நாட்டங்கள் ஏற்படும் உங்களுக்கு. சிலருக்கு வீடு கட்டும் எண்ணம் நிறைவேறும் காலம் இது. குடியிருப்பு மாற்றம் பல்வேறு காரணங்களுக்காக நிகழலாம். இன்று சிலருக்கு அந்த மாதிரியாக குடியிருப்பு மாற்றம் ஏற்படும். சுய தேடுதலுக்காக பயணங்கள் சென்று வருவீர்கள். தொழில் ரீதியான சிக்கல்களையும் வழக்குகளையும் சந்திப்பீர்கள். என்று சுற்றுலா செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய புதிய வியாபார தொடர்புகள் கிடைக்கும். விரக்தி மேலோங்கும். அது இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வத்தை அதிகரிக்கும். ஞான மார்க்க சிந்தனை தோன்றும். அனைத்தின் மீதும் ஈடுபாடு இல்லாது போகும் மனசு. பெண்களின் நட்பு நன்மை உண்டாகும். என்று நெடு நாட்களாக வராத பணம் வந்து சேரும். ஆனாலும் இன்று பண விஷயத்தில் சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். காதல் விவகாரத்தினால் அவமானங்கள் ஏற்படும். காதலை என்று மறந்து விடுவது சிறப்பு. விளம்பரம், திரைத்துறை இப்படியாக முயற்சி செய்பவர்களுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆர்வ மிகுதியால் பின் சிந்தனையின்றி பயமும் இன்றி துணிச்சலாக எதையாவது செய்துவிட்டு பிறகு அதனால் வாழ்க்கை முழுவதுமே சரி செய்யவே முடியாத அளவிற்கு மாட்டிக்கொள்ளுதல் மாதிரியான கோச்சார நிலவரம், கவனம் வேண்டும். கால்களில் காயம் ஏற்படும் என்று இரத்த சிவப்பணு குறைபாடு, கால்களில் அரிப்பு, காலில் கட்டிகள், இரத்த ஓட்டம் தொடர்பான சிக்கல் இப்படியாக ஏற்படும். மேலும் சிலருக்கு செய்து வரும் தொழில் தொடர்பான நோய்கள் ஏற்படும் என்று. இன்று நீங்கள் திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி, விழா அரங்கங்கள், பேங்க், ஃபினான்ஸ், பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், உணவகம், பால் கொரியர், விடுதி, மருத்துவமனை, கடல் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ரமேஷ், நிஷா, அழகர்சாமி, ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ், கீதாஞ்சலி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று கீரை, புடலங்காய், பாகற்காய், கோவைக்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய், நெல்லிக்காய் இப்படியாக உணவில் சேர்த்து கொள்வீர்கள். பச்சை, வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.